ஐயனார் துணை இன்னைக்கான எபிசோடில் வந்து நிலாவோட அப்பா நிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சோழன் கிட்ட தனியாக போய் பேசுகிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் உன்னை விட்டு அவளை நிரந்தரமாக பிரிக்க போகிறேன், இனி அவளை இங்கே அனுப்பவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சோழன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எப்படியாவது நிலாவை அனுப்பக்கூடாது அப்படின்னு வந்து முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவோட அப்பா எல்லார்கிட்டையும் போய் இந்த மாதிரி சொல்கிறாங்க. நிலாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நிலாவுக்கு அப்பா நடிச்சிட்டு இருக்கிறது தெரியவே தெரியாது. சோழன் நீங்கள் நைட்டு வந்து படுக்கையில் தூக்கம் வராமல் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிலாவை எப்படி நான் அனுப்ப முடியும், அவளை அனுப்பவே கூடாது அப்படின்னு வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. காலையில் நிலாவோட அப்பா எழும்பிட்டு என்னம்மா எல்லாம் பேக் பண்ணிகிட்டே கிளம்புவோமா அப்படின்னு கேட்குறாங்க. சோழன் சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு நானே கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோழன் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது நிலா கிட்ட பேசி சமாதானம் பண்ணி அவளை இங்கேருந்து அனுப்பக்கூடாது, போனால் வந்து அவள் திரும்ப வரவே மாட்டா, பிரிய வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால் எப்படியாவது நிலாவை இங்கேருந்து அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதோட வந்து என்னுடைய எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.